அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் subam marimuthu, திருப்பூர். இப்ப பாருங்க, ஆஞ்சநேயரை எப்பெல்லாம் வழிபட்டால் மிக சிறப்பாக இருக்கும். அஞ்சாத நெஞ்சம் படைத்தவர் ஆஞ்சநேயர். அப்போ அஞ்சாத நெஞ்சம் படைத்தவர் ஆஞ்சநேயர் இருக்கிறதுலயே அதிகமான துணிச்சலும் தைரியம் யாருக்கு இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா ஆஞ்சநேயர் அனுமானுக்கு தான் இருக்குது. அவரை வந்து வழிபாடு பண்றது எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜாதகத்துல அருமையான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மூல நட்சத்திரத்துல ஆஞ்சநேயர் பிறந்தார். ஏதாவது ஒரு காரியம் நடக்கணும், ஏதாவது முக்கியமான டயத்துல ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கணும்னா நீங்க அவங்கள கூட்டிட்டு போயிட்டு வாங்க, கூட கூட்டிட்டு போங்க, அந்த காரியம் நடக்கும். மூல நட்சத்திரக்கார வந்து கடகராசியில பிறந்த punarpusam நட்சத்திரக்காருக்கும் இந்த மூல நட்சத்திரத்துக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு தொடர்பு உண்டு. ராமர் பிறந்தது punarpusam நட்சத்திரம், ஆஞ்சநேயர் பிறந்தது மூல நட்சத்திரம். அப்ப ராமருக்கு வந்து ஒரு சூழ்நிலையில அவருடைய வாழ்க்கையில நிறைய தடுமாற்றங்கள் ஏற்படும் பொழுது மூல நட்சத்திரத்துல பிறந்த ஆஞ்சநேயர் தான் மிகப்பெரிய உதவி செய்து கொடுத்திருக்காரு. அப்போ அந்த ஜாதகத்துல மெயினா என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு காரியம் நிறைவேறணும், ஒரு மிகப்பெரிய ஒரு பஞ்சாயத்து நடக்குது, அந்த பஞ்சாயத்துல நம்மளுக்கு ஏதாவது ஒரு நல்லது நடக்கணும்னா, நமக்கு சாதகமா நடக்கணும்னா மூல நட்சத்திரக்கார கூட கூட்டிட்டு போனீங்கனாலும் அந்த காரிய சக்சஸோட திரும்பி வருவீங்க. அதனாலதான் punarpusam நட்சத்திர ராமர் வந்து ஆஞ்சநேயரை கடைசி காலத்து வரைக்கும் கைவிடாம வச்சிருந்தார். அவர் மானசீகமான சீடர். இது உங்கள் ஜாதகத்துல நீங்க எடுத்து பாருங்க. அன்னைக்கு மூல நட்சத்திரக்காரர் பக்க ஒரு பிரச்சனை நடக்கிற இடத்துல மூல நட்சத்திரக்காரர் வந்தா பிரச்சனை அப்படியே குறைஞ்சிடும், பிரச்சனை தானா சால்வ் ஆகும். நீங்க செக் பண்ணி பாருங்க, சரியா இருக்கும். அவர் ஜாதகத்துல கரெக்டா மார்கழி மாசம் மூல நட்சத்திரம் என்னைக்கு வருதோ அன்னைக்கு மூல நட்சத்திரக்காரர் போய் ஆஞ்சநேயர் கோயில வடமாலை சாத்தி, வெத்தலை மாலை சாத்தி, வெண்ணெய் வச்சு அவங்க பேர்ல அர்ச்சனை பண்ணி சாமி கும்பிட்டு வந்தாங்கன்னா அந்த ஜாதகம் ஃபர்ஸ்ட் கிளாஸா வேலை செய்யும்.
இது நீங்க செய்து பாருங்க, ரொம்ப பிரமாதமான ஒரு விஷயமா இருக்கும். ஏன்னா அந்த ஜாதகத்துல மூல நட்சத்திரம் வந்து கரெக்டா மார்கழி மாசம் ஏன் வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, மார்கழி மாசம் தனுசு ராசிக்கு சூரியன் வருவார். அந்த சூரியன் நிற்கக்கூடிய ராசி எதுன்னு கேட்டீங்கன்னா தனுசு. அந்த தனுசு ராசி அந்த மார்கழி மாசம் 30 நாளுக்குள்ள மூல நட்சத்திரம் அங்கதான் பிறந்தது. அதனாலதான் மார்கழி மாசத்துல மூல நட்சத்திரத்துல உங்களுடைய தனுசு ராசியில சந்திரன் அந்த வீட்டுக்கு போகும்போது நீங்க பிறந்தீங்க. அதனாலதான் மூல நட்சத்திரத்துல வந்து உங்களுடைய ராசிக்கு மார்கழி மாசம் சூரியன் அங்க வரக்கூடிய நாள். அதனாலதான் மார்கழி மாசத்துல போய் ஆஞ்சநேயரை கும்பிட்டு வந்தால் எந்த நடக்காத காரியம் நடக்கும். இதை நீங்க செய்துட்டு வாங்க, உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க. இது ஒரு எளிய பரிகாரம். மூல நட்சத்திரக்காரர்களுக்கு அவ்வளவு பெரிய சக்தி இருக்குது. அவங்கள கூட கூட்டிட்டு போனா போதும். ஒரு பெரிய ஒரு தொழில் அதிபர் ஓனர் இருக்காரு, அவருக்கு டிரைவர் வந்து ஒருத்தர் கூட வேணும். மூல நட்சத்திரக்காரர் வந்து அவங்க டிரைவரா யூஸ் பண்ணாங்கன்னா, டிரைவரை கூட வச்சுக்கிட்டா அவருக்கு எந்த பாதிப்பும் எப்பொழுதும் வராது. இதெல்லாம் அந்த காலத்துல ரகசியமா வச்சிருந்தாங்க. ஒவ்வொருத்தரும் உறுதுணையா இருந்திருக்காங்க, ஜாதகப்படி இருந்திருக்காங்க. இது நீங்க எல்லாம் நாம அதை இப்ப பார்க்கும்போது இப்பதான் தெரியுது, இந்த நட்சத்திரத்துக்கு இந்த நட்சத்திரத்துக்கு ஒரு தொடர்பு இருந்து உறுதுணையா இருந்திருக்கிறாங்கன்னு சொல்லி. அதனால நீங்க இதை செஞ்சுட்டு வாங்க. இந்த நட்சத்திர மூல நட்சத்திரக்கார நீங்க என்னைக்கும் பகைச்சுக்காதீங்க, அவங்கள பக்கத்துல வச்சிருங்க. எல்லா காரியம் ஜெயம் அடையக்கூடிய நட்சத்திரம், வெற்றி நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தினால எல்லாத்துக்கும் ஒரு நல்ல பலன் உண்டு. அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.